ஹாய், இன்னைக்கு அகைன் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். சும்மா ஒரு ரெண்டு ப்ராடக்ட் வந்திருக்கு. சிம்பிளாக வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் தான் வந்து போட்டிருக்கேன். சரி வாங்க, அதோட தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து என்ன வந்திருக்குன்னா ஐஸ்கிரீம் மோல்டு தான். ஸோ இப்போ சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ அதனால் ஐஸ்கிரீம் மோல்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்திருக்கு. லிங்க் வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணுமா கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, ஸோ மொத்தம் ஆறு பீஸ் சேர்ந்து ஒரு செட்டு இப்படி வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ நல்லா இருக்கு. ஸோ கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர் இது. ஸோ இதில் வந்து நம்ம குல்ஃபியும் பண்ணிக்கலாம், ஐஸும் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு வந்து ஃபீல் ஆனிச்சு. ஸோ அதனால தான் இதை வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். நான் லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த ப்ராடக்ட். பர்சனலாக சம்மர் டைமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே, இனிமேல் ஃபர்தராக வர வீடியோஸில் இந்த இதை யூஸ் பண்ணி ஏதாவது ஐஸ்கிரீமோ குல்ஃபியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே, அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா பாக்ஸுக்குள்ளார பாக்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ம் ஆக்சுவலாக ரெண்டு ப்ராடக்ட். ஸோ நான் காம்போ ஆஃபர் தான் யூஸ் பண்ணி வாங்கியிருந்தேன். அதாவது இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோஸ்லலாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், பூனை குட்டிங்க அடிக்கடி வந்துட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டில் மொத்தம் அஞ்சு பெரிய பூனை வளர்க்குறோம். ஸோ எங்கள் வீட்டில் எங்கே பாருங்க பூனை முடியாதான் இருக்கும், சுத்தமாக எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. அதாவது இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்குள்ளார ஷாம்பு வந்து யூஸ் ஊற்றிட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்கள குளிப்பாட்டும் போது நம்மளுக்கு இப்படி கையை இதுக்குள்ளார விட்டு அவங்கள இப்படி தேய்ச்சி குளிப்பாட்டுறதுக்காக. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து அந்த பர்பஸ்க்கு தான். ஸோ இதில் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணி நார்மலாக அவங்கள வந்து குளிப்பாட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டாங்க பாருங்க, உங்களுக்கு தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். கரெக்டாக வந்து சீட் டைமிங்ல வந்து உட்காடுறீங்க. ம் இவங்க பேர் கிஷோர். இவங்களை விட்டுட்டு எந்த வீடியோவும் நான் தனியாக பண்ணவே முடியாது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கான ப்ரஷ். பயந்து ஓடியாச்சு இதை பார்த்தோன்னே.
இது அவங்களுக்கான ப்ரஷ். அதாவது எங்கே பாருங்க ஒரு பூனை முடியாவே இருக்கும், என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இப்போ நான் அந்த உட்காந்துருக்க சோபா பார்க்குறதே க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இதுக்குள்ளாரையும் நிறைய பூனை முடி இது மேலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கும். வாங்க ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்க, இது வந்து இந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி அவங்கள இப்படி நார்மலாக நம்ம தலைவாருவோம்ல அந்த மாதிரி அவங்களுக்கு அப்படியே சீவி விட்டோம்னா அதில் வந்து ஹேர் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோர் ஆயிரும். இது இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணோம்னா ஹேர் எல்லாம் வந்து வெளியில வந்துடும். இதோ இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ வாங்க ட்ரை பண்ணி கூட காட்டுறேன். ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி வாங்கினேன். வேணுமா கமெண்ட் பண்ணுங்க. இதோட லிங்க்கும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, சரி வாங்க இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். சார் ஓடி போயிட்டாரு, கொஞ்சம் கஷ்டப்பட்டு போய் மாடியில் தூக்கிட்டு வந்தேன். ஸோ உங்களுக்கு இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் தான் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து விட்டேன், நார்மல் சீப்பை வச்சு எடுத்து விட்டேன். ஸோ அதனால் இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. தெரியுதான்னு தெரில, வீடியோவில் வருது ஓரளவுக்கு ஓகே. அதாவது இந்த எட்ஜில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வலிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா ஒரு மாதிரி பால் பாலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வலிக்காத இப்படி செய்கிறனால. பட் அவங்க ஹேர் மட்டும் நல்லா இதோட சேர்ந்து வந்துடும். பாருங்க, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா ஹேர் தனியாக வந்து நம்மளுக்கு தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா ஹேரு? ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது ப்ராடக்ட், சூப்பராக ஒர்க் ஆகுது. சரி ஓகே, ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் ஓகே. இது ரெண்டாவது ப்ராடக்டை நார்மலாக ஓப்பன் பண்ணி ஷாம்பு ஊற்றி அவங்கள குளிப்பாட்டும் போது இப்படி தேய்ச்சி விடலாம். ஸோ இப்போ நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டுறதுக்கு அவங்களுக்கு. இதில் பாருங்க, இதுலேயுமே ஹேர் வருது, பயங்கரம். ஓகே, நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் இது மாதிரி நீங்கள் பூனை வளர்த்தீங்கன்னா உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா அதை லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். So tata, bye bye.